Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். ஜப்பானில் ட்ரெடிஷ்னலாக அவங்களுக்கு ஒரு கலை இருக்குது. அதுக்கு பேர் தான் கின்சுகி. இந்த கின்சுகிங்கிறது என்ன மாதிரியான கலைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள ஜனங்கள் பொதுவாக செராமிக்ஸ், கிளாஸ் பவுல்ஸ் இல்லை மண் பாண்டங்களை தான் அவங்களோட ஒரு ஆகாரத்துக்கு எடுக்கிற, நம்ம இங்கே பிளேட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி அங்கே அவங்க பவுல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அந்த செராமிக்ஸ், கிளாஸ், மண்பாண்டங்கள் தான் அவங்க பொதுவாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இடத்துல இந்த கிளாஸ் பவுலோ நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு கிளாஸ் டம்ளரோ கீழே விழுந்து உடஞ்சிச்சின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பீசஸ் அப்படி எடுத்து வேறு யாருக்கு மேலேயும் பற்றக்கூடாது, காலில் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வேஸ்டெல்லாம் எடுத்து அப்படியே டஸ்ட்பினில் போட்டுடுறோம். நம்ம அதை ரீயூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் ஜப்பானில் உள்ள அந்த பாரம்பரிய ட்ரெடிஷன் படி, அந்த கின்சுகிங்கிற ட்ரெடிஷன் படி அவங்க உடையிற ஒவ்வொரு துண்டுகளையும் அன்போடு இணைக்கிறாங்க. அது எப்படி இணைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா எடுத்து கம் போட்டு ஜாயின் பண்ண மாட்டாங்க. உடைந்த ஒவ்வொரு துண்டுகளையும் எடுத்து வைத்து கோல்டு, சில்வர் இல்லைன்னா பிளாட்டினம் பவுடர்ஸை யூஸ் பண்ணி அந்த இடங்கள் எல்லாம், கிராக்கான இடங்களை எல்லாமே ஜாயின் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கோல்டு, சில்வர், பிளாட்டினம் இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறது அந்த சேதத்தை மறைக்கிறதற்காக இல்லை, அந்த பழுது பார்த்த அந்த தங்க நரம்புகளை கொண்டாடுவதற்காக. அந்த தங்க நரம்பை வச்சு அதை க்யூர் பண்ணியிருக்கோம், அதை பழுது பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ட்ரெடிஷனில் ஒரு நல்ல ஒரு பண்பை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அந்த ஒவ்வொரு கோல்டன் லைன்ஸும் குணப்படுத்துகிற ஒரு வரலாற்றை குறிக்கிறது. இது ஒரு கிராக் விழுந்து அது குணம் ஆயிருக்கு, அது க்யூர் ஆயிருக்கு, அதை ரீயூஸ் பண்ணலாங்கிற ஒரு பண்பை குறிக்கிறதற்கு வேண்டி இந்த கின்சுகி ட்ரெடிஷனை வந்து ஜப்பானில் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் ஒரு மண்பாண்டம் போன்றது. பல நேரங்களில் உடைக்கப்பட்டவர்களாக நம்ம காணப்படுகிறோம். என் வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி எனக்கு எதுவுமே பண்ண முடியாது, இனி எனக்கு திறமையே இல்லை, இனி என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் எப்படி இதை ஓவர் கம் பண்ணி வருவேன், என்னோடய வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையை நினச்சி நம்ம அடிக்கடி நம்ம மண்பாண்டம் உடைந்து போகிறது மாதிரி இருதயம் நொறுங்குண்டு நம்மளும் காணப்படுகிறோம். எல்லாமே முடிஞ்சிட்டுப்பா, எனக்கு எந்த வழியுமே எனக்கு முன்னுக்கு இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னு ஏசப்பா காலில் விழுந்தாலும் நம்முடைய இருதயம் பல நேரங்களில் நொறுங்குண்ட நிலைமையில காணப்படுகிறது. ஆனால் நொறுங்குண்ட நிலைமையில நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. நம்மை சிருஷ்டித்த தேவன் நம்மை அழகு பார்க்க விரும்புகிற ஒரு தேவன். ஆம் பிரியமானவர்களே, அழகான ஒரு வார்த்தையை நம்ம வேதத்தில் வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
அந்த கின்சுகி கலைஞன் தங்கத்தால் நொறுங்குண்ட துண்டுகளை சேர்க்கிறான். ஆனால் நம்முடைய இயேசுவோ நம்முடைய நொறுங்குண்ட இருதயத்தை, நம்முடைய நொறுங்குண்ட வாழ்க்கையை விலை மதிக்க முடியாத தம்முடைய இரத்தத்தால் குணமாக்குகிறார். நம்முடைய வாழ்க்கையில் உடைந்த மண்பாண்டம் போல நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? கவலைப்படாதீங்க. பெரிய கலைஞனாகிய இயேசு நம் உடைந்த பகுதிகளை சரி செய்ய வந்திருக்கிறார். நம்ம பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. நம்முடைய நொறுங்குண்ட இருதயத்தை அவருடைய கரத்தில் கொடுத்தா மட்டும் போதும். ஒவ்வொரு பீசஸையும் தம்முடைய இரத்தத்தினால் அவர் இணைக்க வந்திருக்கிறார். எப்போ நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவின் கரம் வெளிப்படுகிறதோ நம்முடைய மதிப்பு விலை மதிக்க முடியாத மதிப்பாக காணப்படும். நம்முடைய வாழ்க்கை ஒரு புது வாழ்க்கையாக மாறப்போகிறது. ஒரு விஷயம், நம்முடைய நொறுங்குண்ட பகுதிகளை இயேசுவிடம் அர்ப்பணிப்போமா? இருக்கிற இடங்கள்லேருந்து கண்களை மூடி. அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்கள் தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி கர்த்தாவே. இந்த இடத்துல நாங்கள் இருதயம் நொறுங்குண்டவர்களாக க கடந்து வந்திருக்கிறோம். எங்கள் இருதயங்களை குணமாக்குகிற தேவன் நீங்கள் இருக்கீங்கப்பா. இனி நாங்கள் எதை குறித்தும் கவலைப்பட போகிறதில்ல. எங்களுடைய காயங்களை கட்டுறதற்காக நீங்கள் இருக்கீங்க தகப்பனே. உம்முடைய இரத்தத்தால் சிலுவையில் நீங்கள் எங்களுக்காக சிந்தின அந்த பரிசுத்த இரத்தத்தால் எங்கள் வாழ்க்கையை நீங்கள் குணமாக்குங்கப்பா. நொறுங்குண்ட ஒவ்வொரு பகுதிகளையும் குணமாக்கி எங்கள் காயங்களை கட்ட போகிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. காத்து வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமீன், ஆமீன். God bless you all.